அண்ணா வணக்கண்ணே. நம்ம எந்த ஊர்லேருந்துண்ணே வரீங்க? உங்களை பற்றி கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் பண்ணிக்கோங்கண்ணே.
ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தென்காசி மாவட்டத்தில் தென்காசிலேருந்து வரோம்.
ம் சரிங்க.
நம்ம ஃபார்ம் வந்து ராயல் இன்கிரேட்டட் ஃபார்ம்ஸ்.
ம் சரிங்கண்ணே.
தென்காசியில் வச்சுருக்கோம்.
ஆ சரி.
சரிங்களா? இந்த தடவை ஷோ குவாலிட்டியில் ரெண்டு குதிரை இறக்கணும்னு ஆசை. இதுதான் ஃபஸ்ட் டைமு புஷ்கர் வர்றது.
ம் சரிங்கண்ணே.
சரிங்களா? இந்த தடவை இதை ஷோக்கு இறக்கலான்ட்டு ஒரு இதில் இருக்குங்க.
என்ன குதிரைண்ணே இந்த குதிரை பிளட் லைன் என்னண்ணே வருது?
இது நம்ம பாதல் தண்டா பிளட் லைன்னு.
ம் சரிங்கண்ணே.
சரிங்களா? குதிரை கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 32 மாதம் இருக்குங்க.
ஆ சரிங்கண்ணே.
சரிங்களா? ஹைட் வந்து 62+ இருக்குங்க.
ம் யாரும் கேட்டால் சேலும் பண்ணிடுவீங்களா என்ன?
ஆமாண்ணே, யாரும் கேட்டால் நல்ல ஒரு நேரம் கேட்டால் சேல் பண்ணிடுவோம்.
தமிழகத்துலேருந்து நீங்கள் ஒரு ஆள் தான் வந்து டென்ட்டு போட்டிருக்கீங்களா?
ஆமாண்ணே, தமிழ்நாட்டிலேருந்து நம்ம ஒரு ஆள் தான் புஷ்கருக்கு வந்து டென்ட் போட்டிருக்கோம்.
டென்ட்டு போட்டிருக்கீங்க, அதுவே ஒரு பெருமை, தமிழர்களுக்கான பெருமை.
ஆமாம், அந்த ஒரு விஷயத்துக்கு தானே.
ஆ சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம். இன்னொரு குதிரை இருக்காண்ணே?
ஆமாண்ணே, வாங்க.
ஆ அந்த பார்ப்போம்.
அண்ணா இது கரெக்டாக 22 மாதம் ஆச்சுண்ணே.
ஆ ஆ டூஃபான் லைனேஜா?
சரிங்களா? இது டூஃபான் லைனேஜ்ண்ணே. ஆமாண்ணே.
ஆ.
ஹைட்டு அதே 62+ தான்ண்ணே இருக்குது.
ம் இந்த மாதிரி லைனேஜ் குதிரைங்கள்லாம் என்ன விலைவாசிண்ணே வருது நம்ம ஏரியாவில்?
ஆனால் லைனேஜ் குதிரை நல்ல குதிரை எடுத்தோம் அப்படின்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது 10 லட்ச ரூபாலேருந்து இருக்குண்ணே.
ஸ்டார்டிங்கே 10 லட்சம் நல்ல குதிரைங்களுக்கு.
ஆமாம், அதோட பிளட் லைனை பொறுத்து ஒவ்வொரு விஷயமும் மாறுது.
ம் மாறுதா?
ஆமாண்ணே.
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து கம்மி பட்ஜெட்டில் வேணும், கம்மி பட்ஜெட்டில் வேணும்னு சொல்கிறாங்க.
ஆனால் லோ பட்ஜெட்லேயும் கிடைக்குது. லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு பிளட் லைனு கிடைக்கிறது இல்லை.
கிடைக்கிறதில்ல.
ஆமாம், எல்லோரும் எதிர்பார்க்குறது என்னன்னா லோ பட்ஜெட் தான் எதிர்பார்க்காங்க.
ம்
ஆனால் அதோட பிளட் லைன், அதோட ஹைட்டு, அதோட வெயிட்டு, அதோட ஸ்டெமினா, இதெல்லாம் கணக்கு பண்ணது நம்மளுக்கு அந்த லைனேஜ் போகணும் அப்படின்னா இப்போது சிம்பிளாக ஒரு ஸ்டட்டுக்கு விடணும் அப்படிங்கிறதுனாலே இப்போ 5 லட்ச ரூபா ஆயிடுது ஒரு குதிரைக்கு.
ம் ம்
ஒரு நல்ல பிளட் லைனேஜில் விடணும் அப்படின்னா.
ஆ ம்
சரிங்களா? அப்படிங்கும்போது குதிரையோட மதிப்பும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது.
ம் சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே நமக்கு வீடியோ கொடுத்ததுக்கு.
நன்றிண்ணே, நன்றி நன்றிண்ணா. நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷண்ணே. ஓகேண்ணே, வச்சிடுறேன்.